இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதமிருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே.
சரணமையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வருவோமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
எங்க வளர்ந்தா எங்க வளர்ந்தா சாமியே.
ஐயப்பா. வளர்ந்தா. ஐயப்போ.
ஐயப்பா. சாமியே.
ஐயப்போ.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே ஐயப்பா, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எப்ப போறோம் யாரை காண? சாமியப்பா,
சாமி
சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஐயப்பா.
ஐயப்பா,
ஐயப்பா.
சரணமப்பா, வரமப்பா, சாமியே.
ஐயப்பா. ஐயப்பா.
ஐயனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
சத்தியத்தை காக்க வந்த மெய்யனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
சபரிமலை தன்னில் வாழும் சாசாவுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
தவமுனிவர் போற்றும் அந்த சந்நிதிக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
இன்பமெல்லாம் தந்தருளும் இறைவனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
புவியசையே பவனி வரும் புனிதனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
புவிமயங்கும் மோகினியான் புதல்வனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
அன்புடனே அல்புரியும் ஐயனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
அழகே உருவான மெய்யனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
வெற்றி தரும் வில்லெடுத்த வேந்தனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
வித்தகனாம் வீரமணி கண்டனுக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
பம்பை நதி சேருகின்ற பக்தருக்கு மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
பந்தளம் பேர் பாடுகின்ற அனைவருக்கும் மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
பஜனையிலே கலந்து கொண்ட எல்லோருக்கும் மங்களம்.
மங்களமா மங்களம் மங்களமா மங்களம்.
பூஜை செய்த எங்க குருநாதருக்கும் மங்களம்.
மங்களமா மங்களம்
பூஜையிலே கலந்து கொண்ட எல்லோருக்கும் மங்களம். பஜனை வைத்த ஐயப்ப சாமிக்கு மங்களம். தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய சபரிகிரீசா நமோ நம, பூரண புஷ்கலநாதா நமோ நம. அருள்தாராய் சுவாமி அருள்தாராய் சாமியே சரணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.